வணக்கம் தம்பி.
ஏஎம்ஸ்னா பெஸ்ட் ஆஃபர் வச்சிருக்கீங்க. இன்னைக்கு எந்த மாதிரி ஆஃபர் வச்சிருக்கீங்க?
தம்பி, நீங்க ஏஎம்எஸ்னா வீடியோ போட்டு பெஸ்ட் ஆஃபரா போட்டிருப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் பொங்கல் வந்திருக்காங்க, அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம்.
அதிரடி ஆஃபர்.
அதிரடி ஆஃபர் பாருங்க. இந்த கல்யாணி காட்டன் வெறும் 99 ரூபா.
வெறும் 99 ரூபா.
வெறும் 99 ரூபா தம்பி. கல்யாணி காட்டன் சரி பாருங்க. கலர்ஸ் பிடிச்ச கலர்ஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச கலர்ஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச கலர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெறும் 99 ரூபாய்க்கு அதிரடி கிறிஸ்துமஸ் பொங்கல் அதிரடி ஆஃபர் வெறும் 99 ரூபாய் கல்யாணி காட்டன்.
வெறும் 99 ரூபா.
வாட்ஸ்அப்ல ஹாய்னு மட்டும் மெசேஜ் போட்டீங்களா கலர்ஸ் செலெக்ஷன் பண்ணி அனுப்புவோம் தம்பி. ஏஎம்எஸ்ல 1ல 2 3 பெஸ்ட் ஆஃபரா போட்டிருக்கோம்.
மூணு பெஸ்ட் ஆஃபர்.
மூணு பெஸ்ட் ஆஃபர். ரெண்டாவது ஆஃபர் என்ன, பட்டு சேலை எல்லாமே 1+1.
பட்டு சேலை 1+1.
1+1, 1+2, 1+3.
1+1, 1+2, 1+3.
அதிரடி ஆஃபரா போட்டிருக்கோம்.
அதிரடி ஆஃபர்.
அதிரடி ஆஃபர். அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணனா மட்டும் ஆஃபர், நம்ம வீடியோ பார்த்தாலும் ஆஃபர்.
வீடியோ பார்த்தாலே ஆஃபர்.
வீடியோ பார்த்தா பெஸ்ட் ஆஃபர் பாருங்க. அழகிய சாஃப்ட் சில்க் saree free.
Soft சில்க் free.
நம்ம வீடியோ பார்த்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் அனுப்புனா மட்டும் போதும், அழகிய சாஃப்ட் சில்க் saree வீடு தேடி வரும்.
வீடு தேடி வந்துடும்.
வீடு தேடி கொரியர் மூலியமா பறந்து வரும்.
நம்ம கடையை பத்தி சொல்லுங்கண்ணா.
தம்பி, நம்ம கடை பேர் AMS டெக்ஸ். நம்ம கடை எங்க அமைஞ்சிருக்குன்னா ஈரோடு. நீங்க ரயில்ல இருந்தாலும் சரி, பஸ்ல இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் பார்க். பன்னீர்செல்வம் பார்க் வந்துட்டு இறங்கி நடந்து வர தூரம் தான் உங்களுக்கு. அதே மாதிரி தெரியல அப்படின்னா ஈரோடு ரீச் ஆகிட்டு நம்ம கால் பண்ணுங்க, டீட்டெயில் அட்ரஸ் சொல்லிடுவோம். தெரியல அப்படின்னா ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க, வாட்ஸ்அப்ல உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவோம்.
ஒரு கலெக்ஷனா பார்க்கலாமாண்ணா?
வாங்க, உள்ள போய் ஒரு கலெக்ஷனா பார்க்கலாம்.
ஸ்டார்டிங் எந்த மாதிரி கலெக்ஷன் காமிக்கிறீங்க?
தம்பி, ஸ்டார்டிங் நம்ம 65 ரூபாயிலிருந்தே இருக்கு.
வெறும் 65.
வெறும் 65 ரூபாய். கட்டு கட்டு போகணும் சரி.
கட்டு கட்டா.
கட்டு கட்டா எடுத்துக்கலாம். வெறும் 65 ரூபா தம்பி. கட்டுக்கு 25 பீஸ் வரும். எல்லா கலரும் வந்துடும்.
எல்லா கலரும் வந்துடும்.
பிடிச்ச கட்டு எடுத்துக்கலாம்.
பிடிச்ச கட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச கட்டு எடுத்துக்கலாம் தம்பி. எடுத்துட்டு போனா 130 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓகேங்கண்ணா.
தாராளமா 130 ரூபாய்க்கு விற்கலாம். 100% லாபம்.
100% லாபம்.
100% லாபம். கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
இப்போ அடுத்த கலெக்ஷன் பாருங்க. 85 ரூபா.
வெறும் 85 ரூபா.
85 ரூபா தம்பி. இது மாதிரி எல்லா சிலையும் நீங்க பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம் தம்பி. சில்க் காட்டன் வேணுமா, பட்டு வேணுமா, காட்டன் வேணுமா, பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வேணா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்க. இது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணும் அதை பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். வெறும் 85 ரூபா.
வெறும் 85 ரூபா.
எடுத்துட்டு போனா தாராளமா 250 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு 1000 பீஸ் 2000 பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ரெடி ஸ்டாக் இருக்குது.
ரெடி ஸ்டாக் இருக்கு, செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
தம்பி, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பாருங்க. பூனம் சாரி.
பூனம் சாரி.
பூனம் சாரி தம்பி, நம்ம பூனம் சாரி 65 ரூபாயில இருந்து இருக்குது. இப்ப காட்டுற கலெக்ஷன் 95 ரூபா.
ஓகேங்கண்ணா.
அழகிய பூனம் சாரி பாருங்க. இந்த மாதிரி எடுக்கடுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
ஒரு பீஸ் 10 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், 20 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், 100 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்,
நம்மளோட 100 பீஸ், 200 பீஸ், 300 பீஸ் கிடைக்குமாண்ணா?
500 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். தம்பி, செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
500 பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
பேல் பேலா வேணாலும் எடுத்துக்கலாம்.
பேல் பேலாக எடுத்துக்கலாம்.
பேல் பேலா எடுத்துக்கலாம் பாருங்க. இது மாதிரி எல்லாமே எனி டைம் ஸ்டாக் இருக்கு.
எல்லாம் ஸ்டாக் இருக்குது.
நீங்க 5000 பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துட்டு தாராளமா 250 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். சூப்பரா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
பூனம் சாரி. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பாருங்க. சாப்பிட்டு போனோம்.
சாப்பிட்டு போனோம்.
சாப்பிட்டு போனோம் பாருங்க. எடுக்க எடுக்க இது மாதிரி வந்துகிட்டே இருக்கு தம்பி.
ரேக் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது.
ரேக் ஃபுல்லா ஸ்டாக் இருக்கு, கடை ஃபுல்லா ஸ்டாக் இருக்கு. 105 ரூபா மட்டும். அழகிய சாப்பிட்டு போனோம் சரி. இது மாதிரி கலெக்ஷன் பிடிச்ச பீஸ் நீங்க எடுத்துக்கலாம் தம்பி.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம். பேல் பேலா வேணாலும் எடுத்துக்கலாம். 500 1000 பீஸ்னாலும் கேட்டால் எடுத்துக்கலாம். குழு குழு போனோம், ஏசி போனோம்.
ஓகேங்கண்ணா.
வெறும் 105 ரூபா தம்பி. எடுத்துட்டு போனா அதே மாதிரி 250 ரூபா 280 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம்.
இப்போ கிறிஸ்மஸ் ஆஃபர் போயிட்டு இருக்குது.
பெஸ்ட் கிறிஸ்மஸ் ஆஃபரோட போயிட்டு இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஆஃபரோட எடுத்துக்கலாம்.
கடை ஃபுல்லாகவே ஆஃபரு.
கடை ஃபுல்லாவே ஆஃபர், எடுக்கிற சேலை ஃபுல்லாவே ஆஃபர்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் போலாமா?
பார்க்கலாண்ணா.
தம்பி அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
தம்பி அடுத்த கலெக்ஷன் பாருங்க, பட்டு சாரி.
பட்டு சாரி.
பட்டு சாரி, அழகிய பட்டு சாரி. இது மாதிரி எடுக்க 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 வந்துகிட்டே இருக்கு தம்பி. 120 ஒன்லி.
வெறும் 120 ரூபா.
வெறும் 120 ரூபா தம்பி. பாருங்க டிசைன்ஸ் பாருங்க, அட்டகாசமா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
இதுலயும் அதே மாதிரி தான் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம் நீங்க.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி.
ஓ, கட்டை பார்த்தாவே எடுத்துக்கலாம் மாட்டேது.
பட்டு சாரி நீங்க தொட்டு பார்த்தாவே எடுத்துக்கலாம், கட்டு கட்டா எடுக்கலாம், பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம், 500 1000 பீஸ் எடுத்துக்கலாம், வேலை வேணா எடுத்துக்கலாம்.
பேலா வேணா எடுத்துக்கலாம்.
அதிகமாக கிஃப்ட் பர்பஸ்க்காக போயிட்டு இருக்குது.
ஓகேங்கண்ணா.
நீங்க கிஃப்ட் வேணும் எனக்கு வந்து கம்பெனியில் வேலை செய்றீங்க இல்லைங்க, ஒரு கிறிஸ்மஸ் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது அதிகமாக அதெல்லாம் போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்.
இந்த கிறிஸ்மஸ் பொங்கலுக்கு கிஃப்ட் கொடுக்கறது கூட. ஓகேங்க.
எவ்வளவு பீஸ்னாலும் நீங்க பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி. அதே மாதிரி தான் இதில் 1000 பீஸ் கேட்டாலும் எடுத்துக்கலாம், 5000 பீஸ் கேட்டாலும் எடுத்துக்கலாம். பிடிச்ச பீஸ் உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ அதே மாதிரி மாடல் பார்த்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். நீங்க ஆஃபரோட எடுத்துக்கலாம், பெஸ்ட் ஆஃபரோட எடுத்துக்கலாம் தம்பி.
ஓகேங்கண்ணா. பெஸ்ட் ஆஃபரோட.
கிறிஸ்மஸ் பொங்கல் பெஸ்ட் அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம், ஆஃபர் ரேட் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
தம்பி? அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாண்ணா.
கிரேப் சாரி பாருங்க, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு கிரேப் சாரி.
கிரேப் சாரி
அதே மாதிரி தான் தம்பி உங்களுக்கு கலர்ஸ் ஒவ்வொன்றும் அட்ராக்ஷனா இருக்கும். டெய்லி அப்டேட் கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. நியூ கலெக்ஷன் பாருங்க, கிரேப் சாரி 130 ஒன்லி.
வெறும் 130.
130 பாருங்க. இந்த மாதிரி எடுக்க எடுக்க டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கு தம்பி.
வார வாரம் கலர் மாறிட்டே இருக்கும்.
தம்பி டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
டெய்லியும்.
டெய்லி இந்த கலெக்ஷன் வைக்கிறோமா காலையில நைட்டு குள்ள காலி ஆயிடும். அதே ஈவினிங் நைட் வச்சுட்டோம்னா அடுத்த நாள் நைட்டுக்குள்ள காலி ஆயிடும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு பாருங்க டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம பேல் பேலா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனு தாராளமா போயிட்டு இருக்கு தம்பி.
டெய்லி ஒரு 10 பேர் போயிருமாண்ணா?
நம்ம ரெகுலர் அப்டேட், ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருக்காங்க, ரெகுலர் நிறைய எடுத்துட்டு இருக்காங்க.
ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம ரெகுலரா எடுக்கிற கஸ்டமர் நம்ம கிரெடிட் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
ரெகுலரா நீங்க நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கிரெடிட் ஆப்ஷன் கொடுக்கும். இந்த டைம் எடுத்து நெக்ஸ்ட் டைம் கொடுக்கணும், இல்ல ஒரு மாசம் 2 மாசம் டைம் கொடுத்தும் கொடுக்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
அதனால நம்ம ஏஎம்எஸ்ல வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரெகுலரா நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரும் நிறைய கிடைக்குது. உங்களுக்கு அந்த கிரெடிட் ஆஃபரும் கிடைக்குது.
ஓகேங்கண்ணா.
இதில் பாருங்க பீஸ், இது எல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும் தான். இதில் நீங்கள் வந்து எனக்கு 100 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைங்க 500 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைங்க எனக்கு மொத்தமாக ஒரு 5000 ரூபாய்க்கு தான் எடுப்பேன் சின்ன வியாபாரி அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
நல்லா குடோனில் ரெடி ஸ்டாக் இருக்குது.
ரெட்டு ஸ்டாக் இருக்கு. கஸ்டமர் எல்லாம் மிக்ஸ் மேட்ச் பண்ணி 5000 10,000க்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
பெஸ்ட் ரேட்ல பெஸ்ட் ஆஃபர்ல எடுத்துக்கலாம் தம்பி. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
ஓகேங்கண்ணா. பார்க்கலாண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பாருங்க, பூனம் சாரி வித் பிளவுஸோட தம்பி.
போன வேலை வித் ப்ளவுஸோட.
வித் பிளவுஸோட பாருங்க, பிடிச்ச பீஸ் நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுவும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமாண்ணா?
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி. நம்ம ஏஎம்எஸ்ல பொறுத்த வரைக்கும் கஸ்டமரோட கடை, மக்கள் என்ன விரும்புறாங்களோ அதை அந்த ரேட்டுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஒவ்வொரு பீஸும் செலக்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் எடுத்துக்கலாம். நீங்க ஒரு நீங்க வந்து உங்க கடை மாதிரி நினைச்சு வந்து பிடிச்ச பீஸ் நீங்க பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம் தம்பி.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் தான் வேணும், டார்க் வேணும் டார்க் எடுத்துக்கலாம். நம்ம அந்த கட்டா எடுக்கணும் அப்படின்னு கட்சி கண்டாயப்படுத்த மாட்டோம். அதனால சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து உங்களுக்கு ஒரு 5000 10,000 எவ்வளவுக்கு தேவைப்படுதோ அவ்வளோக்கு எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் 150 ரூபாய்க்கு எனக்கு 1000 பீஸ் கிடைக்குமான்னு கேட்பீங்க, தாராளமாக கிடைக்கும்.
ஓகேங்க.
பெஸ்ட் ரேட்டுக்கு எடுத்துக்கலாம், ஆஃபரோட எடுத்துக்கலாம்.
ஆஃபரோட
ஆஃபரோட எடுத்துக்கலாம், அதிரடி ஆஃபரோட. அது கிறிஸ்துமஸ் பொங்கல் அதிரடி ஆஃபரோட எடுத்துக்கலாம். சீக்கிரமா வந்தீங்களா ஆஃபரோட போகலாம், அள்ளிட்டு போகலாம்.
அள்ளிட்டு போயிடலாம்.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
ஓகேங்கண்ணா. பார்க்கலாங்கண்ணா.
கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் கோவை காட்டன்.
கோவை காட்டன்.
கோவை காட்டன் பாருங்க, இந்த சாரீஸ் எடுக்கிறதுக்கு டிசைன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்துகிட்டே இருக்கும் தம்பி.
ஓ, கட்டு கட்டு டிசைன் வருமாண்ணா?
கலெக்ஷன் மாறிட்டே இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
கோவை காட்டன் 160 ஒன்லி.
வெறும் 160. ஓ, ரேக் ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்கீங்களேண்ணா?
160 மட்டும் தம்பி. எக்கச்சக்கமான ஸ்டாக் இருக்குது தம்பி. இது எல்லாமே நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும் தான்.
வெறும் சாம்பிள்.
நம்ம கடையில் இருக்கிறது எல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும் தான்.
இல்லாமல் குடோன்லாம் ரெடி ஸ்டாக் இருக்குது.
இதுவான 1000 பீஸ் 500 பீஸ் அப்பயே எடுத்துக்கலாம். நீங்கள் கண்ணு முன்னாடியே பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம் நம்மகிட்ட.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இல்லை எனக்கு சின்ன வியாபாரினா அவங்களுக்கும் பெஸ்ட்டு தான். ஹோல்சேலாக எடுக்கணும், இன்னும் நான் பல்காக எடுக்கணுங்க, எனக்கு 5 லட்சம் 10 லட்ச ரூபாய்க்கு எடுக்கணும்னாலும் நீங்கள் தாராளமாக போயிட்டு வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் ஹோல்சேல் பியூர் ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
பார்க்கலாமா நம்ம அடுத்த கலெக்ஷன் பாருங்க, grape saree.
பார்க்கலாண்ணா. Crepe saree
Crepe saree பாருங்க, கேட்லாக்கோட வந்துடும். 200 மட்டும்.
வெறும் 200.
200. பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம் தம்பி.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கஸ்டமருக்கு எந்த ஏரியாவுக்கு எந்த மாதிரி போகுமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு எந்த மாதிரி சேலை வேணுமோ எடுத்துக்கலாம். தாராளம் ரெடி ஸ்டாக் இருக்கும் பாருங்க.
ஓ, இதுலேயும் ஸ்டாக் இருக்குது.
எடுக்கிற கஸ்டமர் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் எடுத்து அடுக்கிறோம், கஸ்டமர் வந்து எடுக்கிறாங்க, மறுபடியும் கலைக்கிறோம், மறுபடியும் எடுத்துருக்கோம். இதே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு, டெய்லியும் ஆகிட்டே இருக்கு.
டெய்லியும்.
தாராளமாக எடுத்துட்டு போனால் நீங்கள் 350 ரூபா 400 வரைக்கும் சேல் பண்ணலாம் தம்பி. 100% மார்ஜின் வச்சு விற்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்கும். வித்து ப்ளவுஸோடய வந்துடுது.
வித்து ப்ளவுஸோட.
வித்து ப்ளவுஸோட வந்துடுது. நீங்கள் விற்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
இதுக்கும் ஆஃபர் இருக்குதாண்ணா?
பெஸ்ட் ஆஃபராக இருக்குது மேடம். ஏஎம்எஸ்ல எந்த சேலை தொட்டாலும் பெஸ்ட் ஆஃபராக கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சேலைக்கும் அதிரடி ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆஃபரோட எடுத்துக்கலாம் தம்பி. கிறிஸ்மஸ் பொங்கல் பெஸ்ட் ஆஃபரோட எடுத்துக்கலாம். சீக்கிரமா வாங்க.
ஓகேங்கண்ணா.
அடுத்த ஆஃபர் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
நம்ம அடுத்த கலெக்ஷன் பாருங்க. ஈரோடு வாயில் காட்டன்.
ஈரோடு வாயில் காட்டன்.
ஈரோடு வாயில் நீங்க மாதிரி டிசைன்ஸ் பிடிச்ச டிசைன் எடுத்துக்கலாம். நம்ம மாதிரி ஈரோடு வாயில் காட்டன் 250, 280, 300 மூணு ரேட்ல இருக்கு தம்பி.
ஓகேங்கண்ணா.
பிடிச்ச பீஸ் நீங்க எடுத்துக்கலாம். செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி.
பிடிச்ச ரேட்டில் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச ரேட்ல பிடிச்ச பீஸை எடுத்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. இதில் நிறைய டிசைன் இருக்குதா? நிறைய கலர் வருமாண்ணா?
டிசைன் நிறைய எக்கச்சக்கமா இருக்கு தம்பி. பாருங்க, இந்த மாதிரி எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
பிடிச்ச பீஸ் நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு 250 வேணுமா, 300 வேணுமா, 280 வேணுமா பாருங்க.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கா.
கேட்டே வாங்கிக்கலாம்.
கேட்டே வாங்கிக்கலாம் தம்பி. நீங்க பார்த்து பார்த்து வந்து நம்ம கடை மாதிரி உட்காந்து பொறுமையாக பார்த்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு உங்க ஏரியாவுக்கு எந்த மாதிரி டிசைன் போகுமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம் தம்பி. எடுக்க எடுக்க டிசைன் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக போகிற கலெக்ஷன் தான். கடையில் எடுத்துட்டு வச்சிங்கன்னா டப்பு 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 டப்புன்னு சேல் ஆகிடும்.
ஓகேங்கண்ணா.
நம்ம கலெக்ஷன் காட்டுறது எல்லாமே கம்மி நேரத்தில் குறைவாக தான் காட்டிட்டு இருக்கோம். எல்லா கலெக்ஷன் காட்டணும் ரொம்ப நேரம் ஆகுறதுனால ஒவ்வொரு அப்ராக்சிமேட்டும் சின்ன சின்ன கலெக்ஷன் மட்டும் சும்மா ரஃபாக மட்டும் காட்டிட்டு இருக்கோம். நேரில் கடைக்கு வரும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷனை பார்த்து பார்த்து எடுக்கலாம். நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைனில் எடுக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஆன்லைனில் வேணும் அப்படின்னாவே நீங்கள் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டுவிட்டு நம்ம மெசேஜ் போட்டுவிட்டீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ அனுப்புவோம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் தம்பி.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் போலாமா?
பார்க்கலாண்ணா.
நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பாருங்க, fancy model.
Fancy model.
Fancy saree 250 only.
வெறும் 250.
250 தம்பி.
இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போய்ட்டுருக்குது.
ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கட்டு எடுத்துக்கலாம் தம்பி.
பிடிச்ச கட்டை எடுத்துக்கலாம்.
பிடிச்ச கட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் கட்டு கட்டா கட்டு கட்டா வேணும். நீங்கள் எவ்வளோ கட்டு வேணாலும் கட்டை பார்த்தாவே நீங்கள் டக்குன்னு கட்டை பார்த்துட்டீங்களா தொட்டுடுவீங்க.
இதில் கட்டை பார்த்தாவே அள்ளிக்கலாம். ஓகேங்கண்ணா.
வெறும் 250 தம்பி. இதில் உங்களுக்கு ஒரு கட்டு ரெண்டு கட்டு இல்லை, எத்தனை கட்டுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எத்தனை கட்டு வேணா எடுத்துக்கலாம்.
எத்தனை கட்டுனாலும் எடுத்துக்கலாம் தம்பி. உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம் தம்பி. இதில் வந்து நம்ம எக்கச்சக்கமான கலெக்ஷனுக்கு 250 ரூபா எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 500 ரூபா வரைக்கும் ஃபேன்சியில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வந்தீங்களா பார்க்கலாம். நேரில் வர முடியாது, ஆன்லைனில் வீடியோ கால் பண்ணாலும் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பாருங்க, Linen cotton.
Linen cotton.
Linen cotton பாருங்க, அட்டகாசமான ரேட்ல கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் ஆகிட்டு இருக்குது.
ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
வெறும் 299 மட்டும் தம்பி.
வெறும் 999.
299 மட்டும்.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
இதுலேயும் அதே மாதிரி தான், நீங்கள் பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுலேயும் ரேக் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது.
இது எல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும் தான். நம்மகிட்ட இப்போ காட்டுறது கடையில் இருக்கிறது எல்லாம் சாம்பிள் மட்டும் தான் தம்பி. இதில் எனக்கு 500 வேணும், 1000 வேணாலும், எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. எல்லாம் ஸ்டாக் இருக்குது.
எக்கச்சக்கமான ஸ்டாக் இருக்குது தம்பி.
நம்ம கடையோட டைமிங்கண்ணா?
கடையோட டைம் காலைல 10 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கடை இருக்குது தம்பி.
ஓகேங்கண்ணா.
அந்த டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
7 நாளுமே கடை இருக்குது.
வாரத்தில் 7 நாளுமே.
7 நாளுமே கடை இருக்குது. காலையில் 10 to 8, மார்னிங் 10, ஈவினிங் 8.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இந்த டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
வீடியோ கால் அந்த டைமில் நீங்கள் கால் பண்ணால் போதும், வீடியோ கால் டைம் கொடுப்போம், டைம் பார்த்து எடுத்துக்கலாம் தம்பி.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். Negamam cotton.
Negamam cotton.
Negamam cotton சரி, இதே மாதிரி தான் உங்களுக்கு இதில் எல்லா கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் கலர், தமிழ் கலர், எல்லா கலரும் வந்துடும்.
எது வேணால் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி. பியூர் ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
பாருங்கள், 350 ஒன்லி.
வெறும் 350.
350 தம்பி. பாருங்கள், எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அட்டகாசமான கலெக்ஷன் எல்லாமே, அட்டகாசமான கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாமே அட்டகாசமான கலெக்ஷன்.
பாருங்க, எடுக்க எடுக்க இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
இதில் அப்டேட் மாறிக்கிட்டே இருக்கும். ஏண்ணா?
இதே அப்டேட் டெய்லி அப்டேட்டே தான். எல்லா கலெக்ஷனுமே டெய்லி அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.
ஓ
பாருங்க, இதுலேயே உங்களுக்கு வந்து செக்குடு வேணுங்க அப்படின்னாலும் செக்குடு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ செக்குடு வேணால் எடுத்துக்கலாம்.
செக்குடு வேணாலும் எடுத்துக்கலாம். 400 மட்டும்.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சது எல்லாமே சாம்பிள் தம்பி.
வியாபாரிக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இது.
இதெல்லாம் எடுத்துகிட்டு சேல் பண்ணும்போது நல்ல ப்ராஃபிட் வச்சுக்கலாம் தம்பி.
ஓகேங்கண்ணா.
நம்ம கஸ்டமருக்கு எடுக்கும்போதே நீங்கள் சின்ன வியாபாரிங்க இல்லை புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னாலும் டீட்டெயில் சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் எது எப்படி சேல் பண்ணுங்கிற டீட்டெயில் எல்லாமே சொல்லி கொடுத்தே சேல் பண்ணிடுவோம்.
ஓகேங்கண்ணா.
விற்கும்போது கஸ்டமருக்கு ஏதாவது தெரியலன்னா நம்ம கால் பண்ணி கேட்கலாம். அந்த மாதிரி பெஸ்ட்டாக சொல்லி கொடுத்து சேல் பண்ணுவோம்.
ஏஎம்எஸ்ல.
ஏஎம்எஸ்ல பொறுத்த வரைக்கும் இப்போ 350 400 நீங்கள் 350 ரூபாய்க்கு எடுத்து எவ்வளோக்கு விற்கலாங்கிறத நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா.
ஏன்னா ஒவ்வொரு வியாபாரியும் உருவாக்குறத ஏஎம்எஸ் வேலை.
ஏஎம்எஸ்ல
ஏஎம்எஸ் வேலை. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா. ஓகே,
நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பாருங்க, fancy saree.
Fancy saree வெறும் 250.
Fancy saree 250 only. வெறும் 250 தம்பி.
ஓகேங்கண்ணா.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு கட்டு வேணாலும் கட்டாவும் இருக்கு எடுத்துக்கலாம்.
கட்டை வேணால் எடுத்துக்கலாம்.
கட்டா வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் கட்டா எடுத்துட்டு போனால் சிட்டா வித்து போயிடலாம்.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, எடுக்க எடுக்க கட்டு எந்த மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி மாடல் பார்த்து எடுத்துக்கலாம் தம்பி.
பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கலாம் தம்பி.
இல்லை ட்ரெண்டிங்கு.
ட்ரெண்டிங்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தான் இதெல்லாம்.
ஓகேங்கண்ணா.
வந்து எவ்வளோ பேலும் பேல் பேலாக போகிற கலெக்ஷன், பேல் பேலாக போயிட்டு இருக்கு.
வேல் வேலாக போகுது.
250 மட்டும்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
பட்டு மாடல் பாருங்க.
பட்டு மாடலு.
பட்டு மாடல் நம்மளோட 3 ரேட்டில் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
280, 300, 330, 3 ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கு தம்பி. பிடிச்ச பீஸ் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்து ரேட்டு கேட்டு வாங்கிக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ரேட் கேட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ரேட்டில் வேணும் அப்படின்னா பார்த்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு இதில் வந்து கோல்டு வேணுமா, சில்வர் வேணுமா, காப்பர் வேணுமா, எது வேணுமோ பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். மாதிரி கட்டா வேணும்னா கட்டா எடுத்துக்கலாம்.
கஸ்டமர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா.
எல்லாத்துக்கும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் ஆஃபரோட பண்ணி கொடுத்துருக்கோம். சீக்கிரமாக வந்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் பொங்கல் ஆஃபரில் எடுத்துக்கலாம் தம்பி. பெஸ்ட் ரேட்டில் பட்டு சாரி பட்டு மாடல் கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
நான் ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபர் சொன்னீங்க, அந்த ஆஃபர் டீட்டெயிலாம்?
ஆஃபர் டீட்டெயில் என்னன்னா தம்பி, நம்ம கிட்ட 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு அழகிய கல்யாணி காட்டன் சேரீ ஃப்ரீ.
அழகிய கல்யாணம் கிடச்சா ஃப்ரீ.
அழகிய கல்யாணி காட்டன் சேரீ வெறும் 99 ரூபா கொடுத்து ஒரு சேரீ எடுத்துக்கலாம் தம்பி.
வெறும் 99 ரூபா.
வெறும் 99 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெஸ்ட் கமெண்ட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் அனுப்புறவங்களுக்கு குலுக்கல் முறையில் சாஃப்ட் சில்க் சேரீ வீடு தேடி வரும்.
வீடு தேடி வரும்.
மூணாவது பெஸ்ட் ஆஃபர் என்னன்னா பட்டு சேலை எல்லாமே பெஸ்ட் ஆஃபர்ல 1+1 1+2ல கொடுத்துருக்கோம். வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம் தம்பி.
பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம்.
பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம் தம்பி. மினிமம் பில்லு 5000 ரூபாய்.
5000 ரூபா.
ஆஃபர் வேணும்னா 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்களா ஒரு கல்யாணி காட்டன் சேரீ வெறும் 99 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா, பெஸ்ட் ஆஃபரு.
Best offer.
ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபர் சொன்னீங்க, அந்த ஆஃபர் இப்போ சொல்லுங்கண்ணா.
தம்பி அடுத்த ஆஃபர் போலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
தம்பி அடுத்த ஆஃபர் பாருங்க, பட்டு சாரி 990 ரூபாய்க்கு 5 சாரி.
பட்டு சாரி 990 மாதிரி 5 சாரி.
5 சாரி, 5 பட்டு சாரி. உங்களுக்கு பிடிச்ச பீஸ் நீங்க எடுத்துக்கலாம் தம்பி.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம் பாருங்க. 5 பட்டு சாரி, 5 பட்டு சாரி வெறும் 999 மட்டும்.
5 பட்டு சாரி வெறும் 999.
999 மட்டும் அதிரடி ஆஃபரா போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
பிடிச்ச பீஸ் நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி. 5 பட்டு சேலை வெறும் 999 ரூபாய்க்கு பெஸ்ட் ஆஃபரோட கொடுத்துருக்கோம்.
பெஸ்ட் ஆஃபரோட.
பெஸ்ட் ஆஃபரோட செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி.
ஓகேங்கண்ணா.
அடுத்த ஆஃபர் பார்க்கலாமா தம்பி?
பார்க்கலாம்ண்ணா.
அடுத்த பெஸ்ட் ஆஃபர் என்னன்னா பாருங்க, அழகிய பட்டு சாரி பாருங்க, 3 சேலை 999.
3 சேலை 999.
3 சாரி 999க்கு எடுத்துக்கலாம் தம்பி. அது பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
அழகிய பட்டு சேலை பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் வித் பிளவுஸோட எடுத்துக்கலாம்.
வித் ப்ளவுஸோட.
வித் பிளவுஸோட எடுத்துக்கலாம் தம்பி. இந்த மாதிரி கலர் பாருங்க, ஓன் அட்ராக்ஷனா இருக்கும்.
இதுலேயும் கலர் மாறுமாண்ணா?
கலர் எக்கச்சக்கமான கலர் வரும் தம்பி.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு பாரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். 999க்கு 1+2 நீங்க பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நேரில் வர முடியாது, நீங்க ஆன்லைன்ல பார்த்து எடுத்துக்கலாம் தம்பி.
ஓகேங்கண்ணா.
அடுத்த ஆஃபர் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
அடுத்த ஆஃபர் பார்க்கலாமா தம்பி?
பார்க்கலாம்ண்ணா.
அடுத்த ஆஃபர் பாருங்க, soft silk saree.
Soft silk saree
Soft silk saree வெறும் 999க்கு 1+1.
வெறும் 999 1+1.
999க்கு 1+1 தம்பி. பாருங்க டிசைன்ஸ் பிடிச்ச பீஸ் நீங்க எடுத்துக்கலாம் தம்பி.
பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணாலும் பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாது, நீங்க ஆன்லைன்ல எடுத்துக்கலாம்.
ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம்.
டார்க் லைட் எல்லா கலரும் வந்து தம்பி.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி தான் ஒரு ஸ்டாண்ட் இல்லை, இந்த ஒரு ஸ்டாண்ட்லாம் இங்க கீழே ஒரு ஸ்டாண்டு எடுக்க எடுக்க பாருங்க, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும் பீஸு.
கீழே ஒரு ஸ்டாண்டு
பிடிச்ச பீஸை நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி. இதுல நீங்க 500 1000 பீஸ் கேட்டாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ரெடி ஸ்டாக் இருக்குது.
ரெடி ஸ்டாக் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாண்ணா.
அடுத்த கலர் சாமுத்திரிக்கா பட்டு.
சாமுதிரிகா பட்டு
சாமுத்திரிக்கா பட்டு பாருங்க, இது 1+1.
1+1
1+1 தம்பி. எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். 1+1 1300க்கு 1 எடுத்தா 1 ஃப்ரீ, 10 எடுத்தா 10 ஃப்ரீ, 100 எடுத்தா 100 ஃப்ரீ.
எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். ஓகேங்கண்ணா.
பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி.
ஒரு ரேக் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது.
ரேக் ஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஆஃபரோட போடுறதுனால உங்களுக்கு செலெக்ஷன் பீஸ் கிடையாது அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த மாதிரி சேலை வேணும் அந்த மாதிரி சாரி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
999க்கு 1+1.
999 1+1.
1+1 தம்பி. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
பட்டு காட்டன்.
பட்டு காட்டன்
பட்டு காட்டன் சரி பாருங்க, இந்த மாதிரி எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும்.
எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும்.
பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தம்பி.
பிடிச்ச பீஸு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்க 10 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், 20 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், 100 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா ஒரு ஸ்டாண்டே ஃப்ரீ.
ஒரு ஸ்டாண்டர்ட் தான், ஒரு ஸ்டாண்டே ஃப்ரீ.
ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா ஒரு ஸ்டாண்டே ஃப்ரீ.
ஓகேங்கண்ணா.
ஃப்ரீ ஆஃபரோட எடுத்துக்கலாம் தம்பி. கிறிஸ்துமஸ் பொங்கல் வரைக்கும் பெஸ்ட் ஆஃபராக கொடுத்துருக்கோம்.
Best offer.
எப்போ வேணாலும் வரலாம். சீக்கிரமா வந்தீங்கன்னா சாரி கிடைக்கும் போது எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம் தம்பி. நம்ம கிட்ட வந்து சாரி வந்து வியாபாரத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு கல்யாண காது குத்து சுப நிகழ்ச்சிக்கு எதுக்காக இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த ஆஃபர் உண்டு. நீ பல்கா வர மாதிரி இருந்தால் நம்மகிட்ட அதுக்கும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அவங்களுக்கும் இதே ஆஃபர் கொடுக்குறோம். பெஸ்ட் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த ஆஃபர் பார்க்கலாமா?
பார்க்கலாண்ணா.
அடுத்த ஆஃபர் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
அடுத்த ஆஃபர் பாருங்க, முகூர்த்தப்பட்டு.
முகூர்த்தப்பட்டு
முகூர்த்தப்பட்டு இதே மாதிரி பெஸ்ட் ஆஃபர் தம்பி.
Best offer.
1800 ரூபாய்க்கு 1+1.
1000 ரூபாய்க்கு 1+1.
வாங்கிட்டு போனால் தாராளமாக நீங்கள் 5000 வரைக்கும் விற்கலாம்.
ஓகேங்கண்ணா.
பெஸ்ட்டாக விற்கலாம் தம்பி. பாருங்க, பிடிச்ச பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒன்று எடுத்தால் 1 ஃப்ரீ, 10 எடுத்தால் 10 ஃப்ரீ, 100 எடுத்தால் 100 ஃப்ரீ, 200 எடுத்தால் 200 ஃப்ரீ, 500 எடுத்தால் 500 ஃப்ரீ. இது மாதிரி எவ்வளோ பீஸ்னாலும் நீங்கள் பார்த்து 10 பீஸ் எடுத்தால் 10 பீஸ் ஃப்ரீ, 20 பீஸ் எடுத்தால் 20 பீஸ் ஃப்ரீ.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் ஒரு கல்யாண காது கொடுத்து சுப நிகழ்ச்சிக்கு சொந்த பந்து வச்சு கொடுக்குறதுனால பட்டு சாரி நம்மகிட்ட பெஸ்ட் ஆஃபர் ரேட் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட பட்டு சாரி மட்டும் இல்லை தம்பி, உங்களுக்கு இது மாதிரி ஷர்ட் வேஸ்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
சட்டை வேஸ்ட்டு
சட்டை வேஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த டிஷ்யூ மாதிரி கலெக்ஷன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
காம்போவோட.
காம்போவோட எடுத்துக்கலாம் தம்பி. இது மேட்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, எல்லாம் இதில் இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்கு நம்மகிட்ட.
மேட்ச் பண்ணி இந்த பொங்கலுக்கு. ஓகேங்கண்ணா.
எல்லா மாடலும் இங்கே இருக்கு பாருங்க. இது மாதிரி உங்களுக்கு காப்பர் வேணுமா, கோல்டு வேணுமா, இல்லை கிரீன் வேணுமா, எது வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
காட்டுறது எல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும் தான் தம்பி.
ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி பாருங்க, கலர்ஸ் அட்டகாசமாக இருக்கும். அதுலேயே பாருங்க, கலர்ஸ் வேணாலும் கலர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
கலர்ஸ் வேணால் கலர்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆஃப் இதுலேயும் ஆஃப் ஃபுல்லு எல்லாமே கலந்துருக்கு, பார்த்து எடுத்துக்கலாம் தம்பி.
பார்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். இல்லைங்க எனக்கு ஒயிட் தான் வேணும் அப்படின்னா ஒயிட் எடுத்துக்கலாம்.
ஒயிட் வேணால் எடுத்துக்கலாம்.
ஒயிட் வேட்டி ஒயிட் செட் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட வந்து பாருங்க, அப்படியே உள்ள வாங்க.
ஓகேங்கண்ணா.
நம்மகிட்ட இன்ஸ்கர்ட் வேணா இன்ஸ்கர்ட் இருக்கு பாருங்க, எடுத்துக்கலாம்.
இன்ஸ்கர்ட்டு.
இன்ஸ்கர்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்க, இன்ஸ்கர்ட் வேணாலும் எவ்வளோக்கு இன்ஸ்கர்ட் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு கைலி வேணும் அப்படின்னா இந்த சைடு பாருங்க, கைலி வேணாலும் கைலியும் இருக்கு, எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, எனக்கு புங்கரி ப்ளவுஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ ப்ளவுஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு சில்க் காட்டன் ப்ளவுஸ் வேணாலும் சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம்.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு டிஷ்யூ ப்ளவுஸ் எடுத்துக்கலாம், கலம்புரி ப்ளவுஸ் எடுத்துக்கலாம், காட்டன் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம், ஃபேன்சி ப்ளவுஸ் எடுத்துக்கலாம்.
எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை செட்டாக எடுத்துக்கணும், கட்டாக எடுத்துக்கணும்.
செட்டு செட்டாக எடுத்துக்கலாம் தம்பி. கட்டு கட்டாக இருங்க, கட்டு கட்டாக எடுத்துக்கலாம் தம்பி.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இதில் நிறைய டிசைன் இருக்குது.
எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இந்த போச்சம்பள்ளி காட்டன் இருக்குது, வேணுமா எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இல்லைங்க உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வெரைட்டி வேணாலும் பாக்ஸ் வெரைட்டி எடுத்துக்கலாம் தம்பி. பாக்ஸ் வெரைட்டி பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ் வெரைட்டி வேணாலும் பாக்ஸ் வெரைட்டி எடுத்துக்கலாம். இதுலேயே குபேரப்பட்டு பாருங்க, குபேரப்பட்டுல ஸ்டோன் வச்சிருக்கு.
வித் பாக்ஸோட.
வித் பாக்ஸ் வந்து பாக்ஸ் வெரைட்டி நம்ம எதுவுமே காட்டல உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
இதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்மளால காட்ட முடியாத டைம் இல்லைங்கிறதுனால குறைவாக தான் காட்டிருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் நேரில் வரும்போது வந்து எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதீங்க வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்களா வீடியோ அனுப்ப, வீடியோ பார்த்து நீங்கள் வேணுங்கிற பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
வீடியோ கால் பார்த்து எடுத்துக்கலாம்.